vadivelu ஒரு பாம்பு மாதிரி, கோவை சரளாவையும் என்னையும் அப்படி செஞ்சாரு. வடிவேலுவ கிழிச்சி தொங்க விட்ட நடிகை ஆர்த்தி. பிரபல காமெடி நடிகை ஆர்த்தி நடிகர் vadivelu பத்தி பேசி இருக்கிற தகவல் தான் தற்போது கோலிவுட் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. காமெடி நடிகர்கள் நிறைய பேர் இருந்தாலும் காமெடி நடிகைன்னு தமிழ் சினிமாவில முத்திரை பதிச்சிருக்கிற ஒரு சில பேர் தான். ஆச்சி மனோரமா, kovai sarala, aarthi, வித்யுலேகா, ஜாங்கிரி மதுமிதான்னு காமெடி நடிகைகளை விரல் விட்டு எண்ணிடலாம். பல படங்கள்ல வடிவேலுவோட காமெடி கதாபாத்திரத்துல நடித்த நடிகைகளுக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருந்தாலும் கூட அவங்களால இதுவரைக்கும் ஒரு நிலையான இடத்தை எட்ட முடியல. இந்த நிலையில தான் நடிகர் vadivelu கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க பிக் பாஸ் பிரபலமும் நகைச்சுவை நடிகையுமான ஆர்த்தி. சமீபத்துல பேட்டி ஒண்ணுல கலந்துகிட்ட aarthi ganesh vadivelu பத்தி பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆர்த்தி நடிகர் vadivelu கூட அருள், கிரி, கச்சேரி, வில்லு, கத்தி சண்டை, குண்டக்க மண்டக்க உள்ளிட்ட பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அப்படி ஒரு படத்துல நடிக்கும் போது ஆர்த்திய கூப்பிட்ட vadivelu நீ நல்லா நடிக்கிறமான்னு பாராட்டியிருக்காரு. அப்படி vadivelu கூப்பிட்டு பாராட்டும் அளவுக்கு நடிச்சிருந்தா அந்த படத்துல அவங்களுக்கு காட்சி இருக்காது. தன்னை விட யாரோ நல்லா நடிக்க கூடாதுன்னு நினைக்கிறவரு வடிவேலுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல vadivelu நடிக்கும் படங்கள்ல தன்னுடன் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பட வாய்ப்பு கொடுப்பாராம். 24ஆம் புலிகேசி படத்திற்காக கோவை சரளாவையும் என்னையும் இயக்குனர் சிம்புதேவன் கமிட் பண்ணாரு. ஆனா vadivelu அவங்க எல்லாம் பார்த்த முகங்கள் தான், அதனால இந்த படத்துல அவங்க நடிக்க வேண்டான்னு சொல்லி அந்த படத்துல இருந்து வெளியேற்றிட்டாராம். ஆனா அந்த படம் டேக் ஆஃப் ஆகவே இல்ல. vadivelu ஒரு பாம்பு மாதிரின்னு சொல்லி அவரோட முகத்திரைய கிழிச்சிருக்காங்க. vadivelu கூட வேலை செஞ்சவங்க தொடர்ந்து அவரை பத்தின இது போன்ற புகார்களை சுமத்திட்டு தான் இருக்காங்க. இந்த விஷயம் ரசிகர்களுக்கு உச்சக்கட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா வடிவேலுவும் கோவை சரளாவும் ஏராளமான படங்கள்ல இணைஞ்சு நடிச்சு ஹிட் காம்போன்னு பேர் எடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட கோவை சரளாக்கே vadivelu ஆப்பு வச்சிட்டாருன்னு சொல்லிட்டு வராங்க. ஏற்கனவே பலரும் வடிவேலுவோட குணம் குறித்தும் அவரால பட வாய்ப்பு பறி போனது குறித்தும் கூறியிருக்கிற நிலையில ஆர்த்தி போன்ற பிரபலமான நடிகைகள் கூட வடிவேலுவால நசுக்கப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. ஆண் துணை நடிகர் தான் வடிவேலுவால பாதிக்கப்பட்டு இருக்காங்கன்னு பிரபலமான பெண் நடிகைகள் கூட பாதிக்கப்பட்டு இருக்காங்கன்னு இந்த சம்பவம் தற்போது கோலிவுட் வட்டாரத்துல பரபரப்பா பேசப்படுது.